நமச்சிவாய். வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்று பார்ப்போம். ஜோதிடத்தில் பிருகு என்றால் சுக்கிரனை குறிக்கும். சுக்கிரனும் செவ்வாயும் ஒரே இடத்தில் சஞ்சரிக்கும் நிலையே பிருகு மங்கள யோகம் என்று அழைக்கப்படுகிறது. பல ராசிகளுக்கு செல்வம் செழிப்பையும் சுகமான வாழ்வையும் அருளும் இந்த யோகம் ஒரு சில ராசிகளுக்கு பாதிப்பையும் கொடுக்கும். தற்போது எந்த ராசியில் எப்படி இருக்கின்றது என்பதை பொறுத்துத்தான் அதற்குரிய பலன்களை நீங்கள் கணித்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இதனால் பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் ராசிக்கு மேஷராசிக்கு நாலில் ஏற்பட்டிருக்கும் இந்த யோகம் வண்டி வாகனம் வாங்கும் வாய்ப்பையும் சிலருக்கு வீடு மனை வாங்கும் யோகத்தையும் கொடுக்கும். ராசிநாதன் செவ்வாய் நீச்சமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு சிறு சிறு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். சிம்மத்துக்கு இந்த கிரகங்கள் நகர்ந்த பிறகு பிரச்சனைகள் குறையலாம். ரிஷபராசிக்கு பல்வேறு நன்மைகள் உண்டு. எனினும் வேலையில் இடமாற்றம் அல்லது புதிய வீட்டுக்கு குடிபோவது போன்றவை நிகழும். இந்த ராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு பூர்வீக சொத்து, தாய் வழியில் நகை பணம் சேரும், வழக்குகள் சாதகமாகும். மிதுன ராசியினர் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாய்ப்புண் போன்ற உஷ்ணம் சம்பந்தமான பாதிப்பு ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். ராசியிலேயே செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் கடகராசிக்கு நற்பலன்களை தரும் என்று சொல்ல முடியாது. தம்பதிக்கிடையே மனஸ்தாபம் ஏற்படும். உடம்பில் உஷ்ண கட்டிகள், தோல்வியாதிகள் ஏற்படும். நல்ல விஷயங்கள் தாமதமாகும். ஜூலை மாதத்திற்கு இந்த மாதத்திற்கு பிறகு சரியாகும். சிம்மராசியில் இருந்தால் பிரச்சனைகள் இருக்கும். ஏதேனும் ஒரு கவலை உங்களை ஆட்கொண்டிருக்கும். கன்னிராசியில் செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் அந்த பிருகுமங்கள யோகம் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமைகிறது. இது பல்வேறு நற்பலன்களை கொடுக்கும். விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும். துலாம் ராசிக்கு இருந்தால் ராசிநாதன் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்து இந்த சேர்க்கை இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த இரண்டு கிரகங்களும் சஞ்சரிப்பதால் பணியிடத்தில் சிறு குழப்பத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து சிம்மத்தில் சஞ்சரித்தால் நற்பலன்கள் அள்ளி கொடுக்கும். விருச்சிக ராசிக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த சேர்க்கை நற்பலன்களையே கொடுக்கும். இந்த சேர்க்கை சற்று அலைச்சலை கொடுக்கும், பணிச்சுமை உண்டு. தனுசு ராசியில் இந்த யோகம் சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருக்கப்பட்டால் அப்படிப்பட்டது இந்த சேர்க்கை இது மிகவும் நல்ல பலன்களை வழங்கும், நன்மைகள் உண்டாகும். மகர ராசியில் பிருகுமங்கள யோகம் நற்பலன்களை தரும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கும்பராசியில் செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் புதிய கடன்கள் வாங்காமல் இருப்பது நல்லது. பழைய கடன்களிலும் கவலை கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை தன வரவை கொடுக்கும், மனதில் நம்பிக்கை பிறக்கும். மீனராசியிலே செவ்வாய் சுக்கிரன் இருந்தால் அதற்கு நல்ல அரசு சம்பந்தமான விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கொடுக்காத கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. இப்படி ஒவ்வொரு ராசியிலும் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்று தெரிந்து கொண்டோம். இதற்கேற்ப செவ்வாய் சுக்கிரனை வழிபட்டு நீங்கள் வளம் செல்வமெல்லாம் பெறுவீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.